கணுக்கால இருந்து தொடைப்பகுதி வரைக்கும் இருக்கிறதுல அதிக அளவு வேல்வ்ஸ் காணப்படுது, அதாவது வால்வுகள். இது வந்துட்டு மூடி திறக்கக்கூடிய ஒரு இயல்பு கொண்டது. நம்ம அதிக அளவு நம்ம நிக்க போறோம், நிக்கிற நேரம், நின்று வேலை செய்யற நேரம் என்ன செய்யும்னு சொன்னா நம்மளோட ரத்தத்தை வந்துட்டு புவியீர்ப்புக்கு எதிரா மேல கொண்டு போகணும். மேல கொண்டு போற தொழிலை இந்த வேல்வ்ஸ் செய்து அதோட மசில்ஸும் இந்த மேல கொண்டு போற வேலையை செஞ்சிட்டு இருக்கு. இப்ப நம்ம அதிக நேரம் நிக்க போறோம் அப்படின்னு சொன்னா கூட அந்த வெரிகோஸ் வெயின் ஆனது யாருக்கு வரன்னு சொன்னா அதிக அளவு நிக்கிறாங்களுக்கு, நின்று வேலை செய்யக்கூடிய ஆளுக்கு தான் வருது. இப்ப வெயின்ஸ்லயே பார்த்தோம்னு சொன்னா டீப் வெயின், சூப்பர்ஃபிஷியல் வெயின் ரெண்டு வகை இருக்கு. இந்த டீப் வெயின் என்ன செய்யுது, அது வந்துட்டு மசில்ஸுக்கு கீழே இருக்கு, மசில்ஸுக்கும் போனுக்கும் இடையில அப்படின்னு இருக்கு. இப்ப சூப்பர்ஃபிஷியல் வெயின் வந்துட்டு உங்களுக்கு இதுல பேரிலேயே விளங்குது சூப்பர்ஃபிஷியல், அதாவது தோலுக்கு கீழே காணப்படக்கூடிய வெயின்ஸ். நீங்க இப்ப படத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதுல தான். வெயின்ஸ்ல வார தடிப்பு அல்லது புடைப்பு, இதைத்தான் நாம வெரிகோஸ் வெயின் சொல்றோம். இதை தவிர இது எவ்வாறு ஆரம்பிக்கிறது சொன்னா ஆரம்ப நிலையில வந்துட்டு ஸ்பைடர் வெயின்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த படத்துல பார்க்கிற மாதிரி அது என்னன்னு சொன்னா ஒரு சிலந்தி வலை போன்ற அமைப்புல தான் இது காணப்படும். இது எங்கெங்க காணப்படும் சொன்னா